பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கிற மிகப்பெரிய முழக்கத்தோடு கூட அதிபயங்கரமான வீரியத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிற என் உடன்பிறவா சகோதரிகள் சகோதரிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும், மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய தலைவர்களையும் நான் மனமாற வாழ்த்திவிட்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். மிக ஒரு அருமையான ஒரு ஒரு மேடை இங்கே அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல முக்கியம் என்னன்னா, மகளிர் நடத்தும் என்கிறதான அந்த வார்த்தை மிகப்பெரிய ஒரு வீரியம் கொண்டு இந்த திருச்சியிலே எழுச்சி பெற்றிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. முதலாவதாக நான் என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய இளம் வாலிபர்களுக்கும் நான் ஒரு முக்கியமான ஒரு அறைகூவலை நான் இந்த இடத்துல விட நான் ஆசைப்படுகிறேன். இப்போ நமக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில தான் நின்று கொண்டிருக்கிறோம். அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா வக்பு என்பது என்னுடைய உரிமை, வக்பு என்பது என்னுடைய என்னுடைய என்னுடையது. இந்த என்னுடைய சொத்தை, என்னுடைய வக்பை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் அடுத்தவனுக்கு அல்லது ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு நபருக்கு, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு குழுவுக்கு நான் விட்டுக் கொடுக்க முடியாது என்பது என்னுடைய தீர்மானம். அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இந்த வக்பை நான் முழுமையாக சுதந்திரித்து எனக்கும் எனக்கு பின்வரக்கூடிய என்னுடைய சந்ததிகளுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு வாலிபர்களும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. என்னுடைய இஸ்லாமிய சமூகம் இப்பொழுது வேண்டாம் வேண்டும் என்றால் நான் உண்டு, என் வேலை உண்டு, என்னுடைய என்னுடைய குடும்பம் உண்டு, என்னுடைய கணவன் உண்டு, என்னுடைய பிள்ளைகள் உண்டு, என்னுடைய புருஷன் உண்டு, என்னுடைய மனைவி உண்டு, என்னுடைய என்னுடைய காரியங்கள் உண்டு என்று சொல்லி போய் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சுதந்திர இந்தியாவாக இருந்து கொண்டிருக்கிற என்னுடைய இந்திய தேசமானது அகிம்சை வழியாக போராடின நம்முடைய தாத்தா காந்தி அவர்கள் மூலமாக பெற்றுத்தந்த சுதந்திரமாக இருந்தாலும் கூட இந்த காந்திக்கு உள்ளதாக எத்தனையோ உயிர் தியாகம் செய்த என்னுடைய இஸ்லாமிய சகோதரிகள் அநேகம் பேர் வெளியில இருக்கிறார்கள் என்பது நீங்க உண்மையாகவே மறைக்கப்பட்ட உண்மை. இன்று நீங்க வரலாறை எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அதிலே அநேக சகோதரியுடைய பெயர் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், என் குடும்பம் ஒரு சைடு இருக்கட்டும், என் பிள்ளைகள் ஒரு சைடு இருக்கட்டும், என்னுடைய வாழ்வாதாரம் ஒரு சைடு இருக்கட்டும், என்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் ஒரு சைடு இருக்கட்டும் என்று சொல்லி அவைகள் எல்லாவற்றையும் ஒரு முறை வைத்து ஒரு முறை ஒரு முறை வைத்து விட்டு என்னுடைய இந்திய தேசம் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய என்னுடைய இந்திய தேசம், பிரிட்டிஷ்காரர்களால் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய என்னுடைய இந்திய தேசம், என்னுடைய ஜனங்கள் மீட்கப்பட்டு வெளியிலே சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிர் தியாகம் செய்த அநேக சகோதரருடைய வரலாறு நம்முடைய இந்தியாவிலே எழுதப்பட்டிருக்கிறது என்பது நிசத்தனமான உண்மை. அதுல மிக முக்கியமான ஒரு சிலரை மாத்திரம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு, சகோதரிகளா இருக்கக்கூடிய நீங்க இந்த தினத்துல வெளியில வந்திருக்கிற நினைத்து மிகவும் ஒரு பெருமையோடு கூட உங்கள் முன்பாக நின்று பேசுவதற்கு நான் எத்தனிக்கிறேன். கவனியுங்கள் என் அன்பு சகோதரிகளே, உத்தரப்பிரதேசத்திலே பேகம் என்கிற ஒரு சகோதரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பேகம் என்கிற ஒரு சகோதரி, அவருடைய முழு பெயர் என்று சொன்னால் பேகம் ஹஜரத் மகள். இந்த பேகம் என்பது அவருடைய பெயர். இந்த ஹஜரத் மகள் என்பது போராடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றதினாலே அந்த ஊரில் உள்ள நபர்கள் அவர்களுக்கு கொடுத்த பட்டம். காரணம் என்ன? இப்படிப்பட்ட ஒரு வரலாறு படைப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பேகம் என்கிற சகோதரி சாதாரண நபர் கிடையாது. அவருடைய கணவன் தான் அந்த உத்தரப்பிரதேசத்துடைய ராஜாவாக வீட்டிருந்தவர். அவர் இந்த பிரிட்டிஷ்காரர்கள் நாடு கடத்தி கொல்கத்தாவில் கொண்டு போய் போட்டது நிமித்தம் இந்த சகோதரி தன்னுடைய வீரியத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக தனக்கென்று இருக்கக்கூடிய பவரை, தனக்கென்று இருக்கக்கூடிய வல்லமையை, தனக்கென்று இருக்கக்கூடிய அதிகாரத்தை, தனக்கென்று இருக்கக்கூடிய என்னுடைய சமுதாயம் எக்காரணத்தை முன்னிட்டும் அடிமைப்பட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக தன்னையே மாற்றி அந்த இடத்துல தன்னுடைய கணவன் அங்கே ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லை, என்னுடைய மகன் காதர் இந்த ராஜரிகத்தில் உட்கார்ந்து இருக்கட்டும் என்று சொல்லி தன்னுடைய மகனை அங்கே அந்த ராஜரிகத்தில் அமர்த்தி விட்டு தான் படையெடுத்து இந்த பிரிட்டிஷ்காரர்களை முறியடிக்கும்படியாக தன்னுடைய முழு பலத்தோடு கூட, தன்னுடைய முழு எத்தனைப்போடு கூட செயல்பட்டு இந்த பிரிட்டிஷ்காரர்களை ஓட ஓட விரட்டிய ஒரு இஸ்லாமிய சகோதரி பேகம் என்கிற சகோதரி. ஏன் நான் இந்த மாநாட்டில் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், உண்மையாகவே சொல்லுகிறேன், என் அன்பு சகோதரிகள் எல்லாம் இணைந்து இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு நினைத்து நான் மிகவும் பெருமை உள்ளவனாய் சந்தோஷம் உள்ளவனாய் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். என் அன்பு சகோதரியே, இனியும் நீங்களும் நானும் முடங்கி, நான் உண்டு, என் வேலை உண்டு, என் காரியம் உண்டு, என் மனைவி உண்டு, என் பிள்ளைகள் உண்டு, என் கணவன் உண்டு என்று சொல்லி நம்முடைய காரியத்தை மாத்திரம் நாம் பார்த்துக் கொண்டு நாம் அமைதியாக இருப்போம் என்று சொன்னால், இன்று போட்டிருக்கிறதான இன்று போட்டிருந்த வக்பு திருத்த சட்டம் மாத்திரமல்ல, இனி நாளைக்கு நம்முடைய சோத்திலே கை வைப்பதற்கும், நாம் என்ன ட்ரெஸ் போட வேண்டும் என்பதற்கும், நான் எந்த விதமான நட நடக்க வேண்டும் என்பதற்கும், நம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதற்கும் இதே இதே மத்திய ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களும் அப்படிப்பட்ட சட்டத்தை போடுவார்கள். அதற்கு பின்பாக நாம் நிலையற்றவர்களாய், இங்கே உரிமையற்றவர்களாய், சுதந்திரமற்றவர்களாய், எப்பொழுது நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நாம் ஒரு சுதந்திரத்தை நாம் சுதந்திரத்தை அடைவதற்காக பல உயிர் தியாகங்களை பண்ணினோமோ, அதை விட மோசமான ஒரு உயிர் தியாகத்தை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மத்திய அரசு கண்டிப்பாக ஏற்படுத்தி விடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, முன்னே முன்னொரு காலத்திலே என்னுடைய அன்பு சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையாக போராடினார்கள். இன்று உங்களுக்கு தோள் கொடுப்பதற்கு S D P I என்கிற Social Democratic Party of India உங்களை எப்பொழுதும் கரம் கொடுத்து வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க வருவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக வழி கொடுத்து, உங்களுக்காக ஒரு வழியை உருவாக்கி கொடுத்து, நீங்க வாருங்கள், நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு முன்னாடி நாங்க போகிறோம், எங்களுடைய உயிர் போனதுக்கு பிறகு உங்களுடைய உயிர் போகும் என்று சொல்லி உங்களுக்கு முன்பாக துணிச்சலாக செயல்பட்டுக் கொண்டிருக்க எங்களுடைய S D P I கட்சி உங்களை அன்போடு கூட வரவேற்கிறது. என்னுடைய இஸ்லாமிய சமூகமே, என்னுடைய இஸ்லாமிய சகோதரனே, என்னுடைய இஸ்லாமிய சகோதரியே, நீ இந்த காலத்திலே அமைதியா இருப்பாய் என்று சொன்னால் உனக்காக குரல் கொடுக்க கிறிஸ்தவ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற பாஸ்டராக நான் வந்து நிற்கிறேன். நாளைக்கு வேற ஒரு நபர் வந்து நிற்பார், நாளைக்கு வேற ஒரு நபர் வந்து நிற்பார். நீங்கள் நானும் அவமானப்பட்டவர்களை தலை குனிந்து நிற்க வேண்டும். உன்னுடைய சுதந்திரத்தையும் உன்னுடைய உனக்கு இருக்கக்கூடிய சொத்தையும் உனக்கு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தையும் நீ விட்டு கொடுத்து விட்டு எனக்கு என்ன, யாரோ ஒருவர் செய்துட்டு போகட்டும் என்று சொல்லி நீ அமைதியா இருப்பாய் என்று சொன்ன என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு வாலிபனே, என் அன்பு இளைஞனே, நீ அமைதியா இருப்பாய் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் தலை குனிந்து நின்றவர்களாய் மாறிவிடுவோம். ஒன்றை மாத்திரம் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வக்பை குறித்து என்னுடைய சகோதரிகள் சகோதரிகள் இன்னும் விளக்கம் கொடுப்பார்கள். அது கண்டிப்பா நீங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிந்ததை விட என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு உண்மையாகவே வக்புனா என்ன என்பது நல்ல முறையில் தெரிந்திருக்கும். அதனால அதை குறித்து விளக்கத்தை நான் கொடுப்பதை விட என் அன்பு சகோதரர்கள் கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஆனால் என்னுடைய அறைகோலை நான் கொடுத்து விட்டு போக வேண்டிய என்னுடைய கடமை. என் அன்பிற்குரிய என் தொப்புள்குடி உறவுகளே, உங்கள் முன்பாக ஒரு சகோதரனா நான் சொல்லுகிறேன், ஒன்றை மாத்திரம் நீங்க புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய சமுதாயத்தை குறித்ததான ஒரு வரலாறை நீங்கள் அறியாவிட்டால், முழுமையாக தெரிந்திருக்காவிட்டால், நம்முடைய சமுதாயத்தின் அழிவு நமக்கு முன்பாகவே நடந்து கொண்டிருக்கும். அதை தடுக்க யாராலையும் முடியாது. நம்முடைய சமுதாயத்துடைய வரலாறு, நம்முடைய சமுதாயத்துடைய காரியங்கள், நம்முடைய சமுதாயத்துடைய நம்முடைய சமுதாயம் இந்த அளவுக்கு வந்து நிற்பதற்கு என்ன காரணம், எத்தனை உயிர் தியாகங்கள் பண்ணினார்கள், எத்தனை சகோதரிகள், எத்தனை சகோதரர்கள், எத்தனை இளைஞர்கள் தன்னுடைய உயிரை மாய்த்தார்கள், எத்தனை பேர் வெட்டுண்டு மடிந்தார்கள், எத்தனை பேர் சுட்டுண்டு மடிந்தார்கள், எத்தனை பேர் தூக்கிலிடப்பட்டார்கள், எத்தனை பேர் தீயில எரி எரிக்கப்பட்டார்கள் என்கிறதான வரலாறை நீங்கள் நானும் சரியான விதத்தில் புரிந்து கொள்ளாமல் யாரோ பார்க்கட்டும், யாரோ செய்யட்டும், S D P I கட்சி என்று ஒன்று இருக்கு, அது பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி நீங்கள் நானும் அமைதியாக இருக்கும் என்று சொன்னால், பிரியமான பிள்ளைகளே, அன்பிற்குரியவர்களே, என் தொப்புள்குடி உறவுகளே, ஒன்றை மாத்திரம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய நம்முடைய சமுதாயத்தின் அழிவு நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே அது அழிந்து போய் கொண்டிருக்கும். நாளைக்கு நீங்கள் நானும் கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களை மட்டும்தான் இருப்போமே தவிர போராடக்கூடியவர்களை மாற மாட்டோம். கண்டிப்பா ஒருபோதும் அந்த நிலைமைக்கு வரமாட்டோம் என்பது நிசத்தமான உண்மை.
நிசத்தனமான உண்மை. உண்மையாகவே இந்த தினத்திலே இந்த மகளிர் என்னுடைய சகோதரிகள் வெளியில வந்து நின்று போராடுவதை நினைத்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஏனென்றால் எனக்கு என்னுடைய நாலேஜுக்கு தகுந்தபடி என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவுடனே படிப்பை நிறுத்தி விடுவார்கள். படிப்பை நிறுத்தி விடுவார்கள். ஒரு எயித்து இல்லைன்னா நைன்த்து வந்தோடனே படிப்பை நிறுத்தி விடுவார்கள். அதுக்கப்புறம் அவர்களை வீட்டில் வைத்து அவருடைய குடும்ப காரியங்களுக்கு நிறைய கொண்டு போய் என்னுடைய நாலேஜ் இருக்கு தகுந்தபடி. ஆனா இன்றைக்கு என்னுடைய இஸ்லாமிய சகோதரிகள் கலெக்டராகவும் ஐபிஎஸ் ஆகவும் ஐஏஎஸ் ஆகவும் இன்னும் பல துறைகளிலே என்னுடைய சகோதரிகள் மெருகேற்றி கொண்டு தலையை நிமித்திக் கொண்டு நான் இஸ்லாமிய பெண், நான் எனக்கென்று சொல்லி ஒரு அதிகாரம் இருக்கிறேன் என்று சொல்லி மற்றவர்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இறைவன் கொண்டு வந்திருக்கிறார் என்பதிலே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது இதோடு நின்று விடக்கூடாது சகோதரிகளே, இதோடு நின்று விடக்கூடாது. என் அன்பு சகோதரனே, இன்னும் வர வேண்டும். என்னுடைய இளைஞர்கள் வர வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் வர வேண்டும், நம்முடைய சமுதாயம் வர வேண்டும். நமக்கென்று நாம் போனாலும் கூட நமக்கென்று பின்வரக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் நாளைக்கு சொல்ல வேண்டும், என்னுடைய தாத்தாவும் என்னுடைய பாட்டனும் என்னுடைய பூட்டியும் என்னுடைய என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் எனக்கென்று போராடி வைத்து விட்டு போன என்னுடைய சமுதாயத்தை நான் கண்டிப்பாக நிலைநிறுத்துவேன், எடுத்து நிறுத்துவேன், எனக்கு அடுத்த பிள்ளைகளுக்கு நான் அதை கொடுப்பேன் என்கிறான அந்த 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 ஒரு தைரியம் உள்ள ஒரு பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நானும் இன்னைக்கு போராட்ட களத்திற்கு வந்துதான் ஆக வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் போராட போற கிடையாது. உண்மையாகவே இந்த லைன்ல பார்த்துருக்கும் பொழுது வீடியோல பார்த்தேன், என்னுடைய ஒரு இந்து சகோதரி இங்க வாலண்டியர்ஸுடைய கார்டை போட்டுக்கொண்டு உங்களுக்கு சேர்ஸ் எல்லாம் ஒதுக்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இந்து சகோதரி, உண்மையாக நான் அவங்களை நினைத்து பெருமைப்படுறேன். என்னுடைய இஸ்லாமிய சகோதரிகள் இங்கே உட்கார்ந்து இந்த வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய இஸ்லாமிய சகோதரி நாளை தினத்திலே என்னுடைய இஸ்லாமிய சகோதரி இந்த இடத்துல நல்ல உரிமை பெற்றவர்களை விடுதலோடு கூட வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு இந்து சகோதரி இந்த இடத்துல சேர்ஸை போட்டுக்கொண்டு சரிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒரு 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 கிறிஸ்தவ சகோதரன் உங்களுக்கு முன்பு நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? ஒன்ன மட்டும் நீங்க புரிஞ்சுக்க, நீங்க மட்டும் தனியா போராடல. மா வட மாநிலங்கள் வேணா சொல்லிட்டு இருக்கலாம், இது வந்து கிறிஸ் இஸ்லாமியர்கள் அப்படியே ஒதுக்கப்பட்டவன், பயங்கரவாதி, தீவிரவாதி என்று சொல்லி. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, என்னுடைய இஸ்லாமிய சகோதரனும் சகோதரியும் இந்த தமிழ்நாட்டில் என்னைக்குமே எனக்கு வயதுல மூத்தவர்கள் என்னுடைய தாய் தகப்பன், எனக்கு ஈக்குவலா இருக்கிற என்னுடைய சகோதரன், மாமன், மச்சன், இப்படிதான் என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் பழகிட்டு இருக்கிறாங்க. அதனால சொல்றதை சொல்லிட்டு போகட்டும், என்ன வேணாலும் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? என்ன சொல்லுவான்? முஸ்லிமா, ஐயோ அவன் பயங்கரவாதி, முஸ்லிமா அவன் தீவிரவாதி. நீ என்னத்தை தீவிரவாதத்தை கண்டுட்ட, என்னத்தை நீ பயங்கரவாதத்தை கண்டுட்ட, என்னத்தை நீ கண்டுட்டேன்னு கேட்கிறேன். ஒருத்தர் சொல்றான், இதே தமிழ்நாட்டில் இருந்து கூட ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறான், ஒரு பிஜேபியில உள்ள ஒருத்தர் சொல்றான், இஸ்லாமியனை நான் வந்து என்ன பண்ணுவேன், ஒருத்தன் கூட இல்லாம ஒருத்தன் கூட இல்லாம நான் கருவறுப்பு அப்படிங்கிறான். இதை நீங்க தீவிரவாதத்தில் எடுப்பீங்களா, பயங்கரவாதத்தில் எடுப்பீங்களா? அவன் யோக்கியனா? பேர் வரையும் சொல்றதுக்கு நல்லா முடியும். அவன் யோக்கியனா? அப்ப ஒரு இந்து இந்துக்கள் இந்துக்களை போல ஒரு நல்லவர்கள், கிறிஸ்தவர்களை போல நல்லவர்கள், இஸ்லாமிய போல நல்லவர்கள் யாரும் கிடையாது. அவர்கள் மனிதர்களை வாழுகிற வரையிலும் நன்றாக புரிந்து கொள்ள, இந்த கட்சி இந்த கட்சி இந்த இயக்கம் என்று சொல்லி அதற்குள்ள ஒரு கூட்டை கூட்டிக் கொண்டு அவர்களுக்கு ஒரு இயக்கத்தை வைத்துக் கொண்டு ஒரு ஒரு இந்து இந்து முன்னணி அல்லது ஆர் எஸ் எஸ் என்று சொல்லிக்கொண்டு இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களையும் குறிவைத்து தாக்கக்கூடிய இப்படிப்பட்ட அயோக்கியர்களை நான் சொல்லுகிறேன். அவன் அவன் வந்து தீவிரவாதியா பயங்கரவாதியா என்னவாதி என்று சொல்லி நாம் அவனுக்கு சர்டிபிகேட் கொடுப்பது. இங்க கிறிஸ்தவ இந்த இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியன் யாரும் தீவிரவாதியும் கிடையாது, அவன் பயங்கரவாதியும் கிடையாது. என்ன கேட்டா ஐயா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்ன உடனே தன்னிடத்துல இல்லை என்றாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடத்துல கடன் வாங்கி ஆகிலும் அவருக்கு கொடுத்து இந்தாப்பா போய் சாப்பிட்டுட்டு வான்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு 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 மார்க்கம் உண்டுன்னு சொன்னால் அது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் தான் என்பதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. கொடுத்து கொடுத்து பழகினவர்கள் நம்முடைய என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், கொடுத்து கொடுத்து உதவி செய்தவர்கள் என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள். தனக்கு போக மிச்சம் உள்ளது எல்லாரும் ஏழை எளிய மக்கள் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளட்டும் என்பதற்காக தனக்குரிய சொத்து, தனக்குரிய பணம் எல்லாவற்றையும் தாரை வார்த்து வக்பு செய்தவர்கள் என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், என்னுடைய தாத்தா பாட்டன் பூட்டி. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? என்னுடைய இஸ்லாமிய பார்த்து, என்னுடைய இஸ்லாமிய சகோதரியை பார்த்து நீ தீவிரவாதி என்று சொல்வதற்கு உனக்கு என்ன தெரியும்? நீ எத்தனை பேர்கிட்ட நீ நெருங்கி பழகிருக்கிற? நீ ஒரு ஒரு இடத்துல ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டு அங்க இருக்கிற நபர்களை பார்த்து, இஸ்லாமிய சகோதரனை பார்த்து அவன் தீவிரவாதி, அவன் தீவிர தீவிரவாதம் பண்றவன்ட்ட போய் சொல்லு, போ, தீவிரவாதம் பண்றவன்ட்ட போய் சொல்லு. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள, ஏன் அதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, என் அன்பு சகோதரிகளே சகோதரர்களே, நீங்க இன்னைக்கு அமைதியா இருப்பீங்கன்னு சொன்னா இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தீவிரவாதின்னு சொல்ற நபர் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுவான், இவன் தீவிரவாத பிள்ளைகள் என்று சொல்லி. இப்படிப்பட்ட காரியத்தை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னா நீங்க எழும்பி வாங்க, SDPI கட்சியோட கூட கரம் கோருங்க. உங்களுக்காக SDPI கட்சி எப்பொழுதுமே கரம் விரித்து காத்திருக்கிறது. என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நீ அமைதியா இருப்பாய் என்று சொன்னால் கண்டிப்பாக உனக்கு வேற ஒரு நேரமும் காலமும் உனக்கு கிடைக்காது. நேரமும் காலமும் கிடைக்காது. நீ எப்படிப்பட்ட வேலை வேணாலும் இருந்துட்டு போ, நீங்க எப்படிப்பட்ட தொழில் வேணாலும் பண்ணிட்டு போங்க, ஆனா உங்களுடைய ஒரே ஒரு கைகோர்ப்பு அது SDPI கட்சியோடு இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உங்களுக்காக களத்துல இறங்கி போராடுவதற்கு இந்த SDPI கட்சியை விட்டா உங்களுக்கு வேற ஒரு கட்சி கிடையாது. இந்த SDPI கட்சியை விட்டு உங்களுக்கு வேற ஒரு கட்சி கிடையாது. உங்களுக்கே எல்லாம் தெரியும். மழையா கூப்பிடுங்கப்பா SDPI, புயலா கூப்பிடுங்கப்பா SDPI, என்ன உங்களுக்கு பசியா கூப்பிடுங்க SDPI, பட்டினியா கூப்பிடுங்க உங்களுக்கு SDPI. நீங்க கூப்பிட்டாலும் கூப்பிடினாலும் ஒரு காரியத்தை அறிந்த உடனே ஓடோடி வந்து நிற்கும். கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம். யாருக்கு? அவன் இஸ்லாம் முஸ்லீமா இருக்கட்டும், அவன் கிறிஸ்தவனா இருக்கட்டும், அவன் இந்துவா இருக்கட்டும், நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க என்று சொல்லி ஓடோடி வரக்கூடிய ஒரே கட்சி என்னுடைய SDPI கட்சி, Social Democratic Party of India.
இந்த கட்சிக்குள்ள வரணும்னா எல்லா கட்சியும் போல நீங்க வந்துட முடியாது. முதலாவது தனிப்பட்ட மனிதனுடைய தனிப்பட்ட மனிதனுடைய ஒழுக்கம் என்பது மிக முக்கியம். நீங்க தண்ணி அடிச்சுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு அங்கங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எஸ்டிபிஐக்குள்ள வர முடியாது. ஏன்னா இந்த SDPI கட்சி ஒழுக்கம் உள்ள, கண்ணியம் உள்ள, தரம் உள்ள, தரத்தை உயர்த்தக்கூடிய கட்சி என்னுடைய SDPI கட்சி. இந்த கட்சியோடு கூட இணைந்து நீங்க வருவீர்கள் என்று சொன்னால் வரக்கூடிய காலகட்டத்திலே என்னுடைய இந்திய தேசத்தின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு இந்த SDPI கட்சி துணிந்து நிற்கும். அதற்கு உங்களோடு கூட தோளோடு தோள் கோர்க்கும். மிகப்பெரிய மாற்றத்தை என்னுடைய இந்திய தேசம் காணும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால என்ன எனக்கு உரிய அன்பிற்குரியவர்களே, என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, எப்படி சுதந்திர போராட்டத்திற்காக அநேக சகோதரிகள் தன்னுடைய உயிரை கொடுத்தார்களோ, அநேக சகோதரர்கள் உயிரை கொடுத்தார்களோ, அதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க நான் இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்க மட்டும் நிக்க மாட்டீங்க, உங்களுக்கு பின்னால கிறிஸ்தவர்களா இருக்கிற நாங்க இருப்போம், இந்து சகோதர சகோதரிகள் நிற்பாங்க, எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்போம். எப்ப எப்படி தெரியுமா, ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு எப்படி என்னுடைய தமிழ் மக்கள் ஒன்றிணைந்தார்களோ அதே போல என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒண்ணுன்னு சொன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா தமிழ் உணர்வு உள்ள என்னுடைய சகோதரன் சகோதரி என்று தொப்புள் கூடிய உறவு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு இந்துக்களும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒன்று சேருவார்கள். இதை கொண்டு வரக்கூடிய பிஜேபி ஒன்றிய அரசு பின்னங்கள் பிடரில் பட ஓட ஓட அடிச்சு விரட்டுவார்கள். அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதற்கு என்னுடைய SDPI கட்சி முழு மனதோடு கூட இறங்கும், அது முழு வீச்சோடு கூட இறங்கும், உங்களுக்கு துணை நிற்கும். உங்களுக்கு பின்னால நின்று கொண்டு நான் இருக்கிறேன், நீ பயப்படாத, நீ போயிட்டே இரு, நான் பின்னாடி வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னால உங்களை அனுப்பிவிட்டு உங்களுக்கு பின்னால அரணாக இந்த SDPI கட்சி வரும் என்பதிலே எந்த ஒரு மாற்றம் கிடையாது. எனவே என் அன்பிற்குரிய சகோதரிகளே, என் அன்பிற்குரிய சகோதரர்களே, என் அன்பிற்குரிய இளைஞர்களே, என் அன்பிற்குரிய இளைஞர்களே, உங்கள் யாவரையும் என்னுடைய இருகரம் இருகரம் விரித்து நான் அழைக்கிறேன். வாருங்கள், எங்களுடைய SDPI கட்சியோடு கூட இணைந்து இந்த வக்பு உரிமை மீட்பை நாம் பெற்று மிகப்பெரிய ஒரு சாதனையோடு கூட நம்முடைய இளம் தலைமுறைகளுக்கு கொடுப்போம் என்பதிலே நான் உங்களுடைய இளங்கரம் விரித்து அழைக்கிறேன். எங்களோடு கூட இணைந்து செயல்படுங்கள். SDPI கட்சி எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.